எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்பவே கரகரப்பா மொறுமொறுப்பான சூப்பரா உடனடியாக பண்ணக்கூடிய தட்டை எப்படி பண்றது அப்படின்னு தான் பார்க்க போறோம். உளுத்தமாவே இல்லாத ரொம்ப அருமையான தட்டை பண்ண போறோம். இதுக்கு வந்து ஒரு இரநூறு கிராம் புளிக்கக்கூடிய அளவுக்கு நாலு கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுத்துக்க போறோம். நல்லா கோபுரமா எடுத்துக்கலாம். நம்ம கடையில் வாங்கின அரிசி மாவாக இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லை வீட்டில் அரைக்கக்கூடிய அரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி நாலு கப் அரிசி மாவு வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். மூணு கப்பு இப்போ போட்டிருக்கேன். கோபுரமாக நாலு கப்பு போட்டிருக்கேன். இது வந்து இரநூறு கிராம். இது இதை வந்து இப்போ நம்ம மாவு வந்து கொஞ்சம் நல்ல, அதாவது கோலம் போட்டோம்னா அந்த இழை வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒட்டாத திரி திரியா இல்லாத ஓரளவுக்கு செவக்க வறுத்துக்கலாம் மாவை. இந்த தட்டை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பண்டிகை நாட்கள், தீபாவளி இந்த மாதிரி சமயங்களையும் நம்ம பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கெல்லாம் லீவில் இருக்கிற போது வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு நம்ம பண்ணி கொடுக்குற போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாவை வந்து நம்ம பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்துக்கலாம். நமக்கு பச்சையாக இருக்கிற மாவுக்கும் வறுத்த மாவுக்கும் வித்தியாசம் தெரியும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கிட்ட வறுத்துட்டு அடுத்தது நம்ம பார்க்கலாம். இப்போ நாம் அரிசி மாவு வந்து நல்லா வந்து ஓரளவுக்கு செவக்க வறுத்துட்டோம். ஒரு பத்து நிமிஷம் கிட்ட வறுத்தா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அடுத்தது நாம் இதுக்கு என்னெல்லாம் சாமான் தேவையானது போட போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த கப்பு அப்படிங்கிறது இதால் நாலு கப் போட்டோம் இல்லையா, எட்நூறு கிராம் அளவுக்கு மாவு போட்டிருக்கேன். அதாவது ஒரு ஒரு கப்பு அப்படின்னா இரநூறு கிராம் அளவுக்கு மாவு. இதே கப்பால் ஒரு அரை கப்பு அளவுக்கு, கிட்டத்தட்ட ஒரு அரை கப்புக்கு கூட கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நான் வந்து பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நூறு கிராம் பொட்டுக்கடலை. இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு நைஸாக வந்து நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகை வந்து நல்லா தட்டி எடுத்துக்கலாம், நசுக்கி எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு ஃபைன் பவுடர் பண்ண வேண்டாம், கொஞ்சமாக இருக்கிறதுனால நமக்கு ஃபைன் பவுடர் ஆகாது. இந்த மாதிரி ஒரு சின்ன கல்லில் வச்சு நசுக்கி நம்ம இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதே மாதிரி பூண்டு வந்து நான் வந்து வாசனைக்கு ஒரு நாலு அஞ்சு பல்லு பூண்டு வச்சுருக்கேன். இதையும் வந்து நல்லா தட்டிட்டு எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் கூடுதலாக போடும்போது மிக்சியில் பவுடர் ஆகும். இதையும் வந்து நம்ம தட்டிட்டு நல்லா நசுக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஒரு அஞ்சு ஆறு வரமிளகா, இந்த மாதிரி ஒரு ஆறு வரமிளகா அளவுக்கு வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம மிளகாயை வந்து இந்த மாதிரி நல்லா காய வச்சுட்டு மிக்சியில் ஒரு அஞ்சாறு மிளகாயை இந்த மாதிரி கோட்ஸாக பொடி பண்ணிக்கலாம். ஃபைன் பவுடர் இல்லாமல் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த பூண்டை வந்து நசுக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பொட்டுக்கடலையும் பவுடர் பண்ணிட்டு நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து மாவு கலக்கிறதுக்கு நம்ம வந்து எட்நூறு கிராம் அளவுக்கு அரிசி மாவு சொன்னோம் இல்லையா, அதுக்கு நூறு கிராம் பொட்டுக்கடலை. இப்போ இந்த பேனில் வந்து தண்ணி வச்சு நம்ம வந்து லேசாக சூடு பண்ண போகிறோம். இந்த கப்பால் வந்து ஒரு மூணு கப்பு அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். அதாவது நாலு கப் அரிசி மாவு போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு மூணு கப்பு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சில அரிசி மாவு வந்து பழைய அரிசியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும். புது அரிசியாக இருந்தது அப்படின்னா தண்ணி அவ்வளோவா தாங்காது. அதனால மூணு கப்பு வச்சுருக்கேன். நம்ம தேவை அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து விட்டு விட்டு கலந்து கூட பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த தண்ணி லேசாக சூடாகட்டும். அடுத்தது வந்து நம்ம நைஸாக பொட்டுக்கடலையை வந்து பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம் இல்லையா, இந்த பொட்டுக்கடலையை இதில் வந்து சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்து இந்த அரிசி மாவோட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவும் பொட்டுக்கடலை மாவையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஈவனாக எல்லாத்தையும் இழுத்து மிக்ஸ் பண்ணுற போது நமக்கு கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். அடுப்பில் வந்து இந்த தண்ணி வந்து சூடாயின்னு இருக்கு. இதில் வந்து இந்த மிளகு பொடியை பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து இந்த தண்ணியில் சேர்த்துடலாம். அடுத்தது இந்த மிளகாய் இருக்கு இல்லையா, அதையும் வந்து நம்ம பொடி பண்ண மிளகாயும் இதுலேயே சேர்த்துடலாம். அடுத்தது இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பையும் வந்து நம்ம இந்த தண்ணியில் போட்டுடலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். தேவை அப்படின்னா நம்ம வந்து பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வெண்ணெய் சேர்த்துக்கலாம். நார்மல் ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் போட்டோம் அப்படின்னா நமக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்துடும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் தாராளமாக நம்ம வந்து வெண்ணெய் சேர்த்துருக்கோம். இப்போ இது அப்படியே வந்து லேசாக ரொம்ப தள தளன்னு கொதிக்க வேண்டாம். நல்லா இந்த வெண்ணெயெல்லாம் உருகி கரையட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூனும் பைத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு ரெண்டையும் ஊற வச்சுருக்கோம். இதையும் வந்து நம்ம இந்த தண்ணியிலே சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நம்ம இந்த கொதிக்கிற தண்ணியில விட்டுடலாம்.
ஒன் ஹவர் கிட்ட ஊற வச்சு போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு தட்டை வந்து நல்லா கரகரப்பாக ஒரு மாதிரி மொறு மொறுன்னு நல்லா கிடைக்கும். இப்போ இது தண்ணி வந்து கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ நமக்கு தண்ணி வந்து நல்லா சூடாயிடுத்து அடுப்பை வந்து சிம் பண்ணிட்டு இதை வந்து நல்லா அப்படி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும், ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், நமக்கு வந்து ஒட்டிடும். தண்ணி வந்து ரொம்ப தள தளன்னு கொதிக்கணும் அப்படிங்கிறது இல்லை, நல்லா வந்து ஓரளவுக்கு சூடானா போதும். அங்கங்கேயும் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு வந்து பொல பொலப்பாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல. அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி தெளித்து தான் நம்ம வந்து பிசைய போகிறோம். மேலாக இந்த கருவேப்பிலையை நம்ம அப்படியே தூவிடலாம். இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம கையில் பிடிச்சோம் அப்படின்னா மாவு வந்து ஒரு மாதிரி குழக்கட்டை மாதிரி இப்படி பிடிக்கிற மாதிரி வரணும், அந்த மாதிரி பொல பொலன்னு இருக்கணும். இப்போ இதை இழுத்து வந்து நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணலாம். இப்போ மாவை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த மாதிரி அங்கங்கேயும் கொஞ்சம் லேசாக வெள்ளை மாவு இருந்தால் தப்பு இல்லை. இப்போ இந்த சூட்டோடு இதை வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அப்படியே வந்து அமுக்கி வச்சுருங்க. அமுக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் இது கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்கப்புறம் நம்ம மேலாக மூடி வச்சுட்டு பத்து நிமிஷம் கழித்து நம்ம பண்ணிக்கலாம். இந்த சூட்டில் இது மூடி வச்சிட போது நல்லா புழுங்கி இருக்கும், அதுலேயே மாவு நல்லா வெந்த மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக ரப்பர் மாதிரி கையில் ஒட்டாமல் இருக்கு பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இதை ஒரு பத்து நிமிஷம் கிட்ட நம்ம மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம பத்து நிமிஷம் கிட்ட ஆயிடுத்து. இதில் வந்து நம்ம இடித்து வச்சிருக்க பூண்டை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணியில் வந்து சேர்க்க வேண்டாம். தண்ணியில் சேர்த்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு மாதிரி கொதிக்கும் போது அந்த பச்சை வாசனை மாதிரி அடிச்சிடும் தண்ணியில். அதனால நாம இந்த மாதிரி மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு மாவு நமக்கு எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. இப்படி பிடிச்சா அப்படின்னா பிடிக்கிற மாதிரி இருக்கு. இப்போ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னா தண்ணி வந்து நீங்கள் தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இதை ஃபுல்லாகவே இழுத்து பிசைஞ்சிட்டு நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே நமக்கு உப்பு போருமா என்ன அப்படின்றத டெஸ்ட் பண்ணிவிட்டு இப்போவே வந்து உப்பும் கூட சேர்த்துக்கலாம். இழுத்து பிசையும் போது கையில் நமக்கு ஒட்டாமல் வந்துடும். தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக வேணும்னா நம்ம எண்ணெய் கூட சேர்த்து விட்டு பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுக்கிறேன்.
ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு மாவை வந்து இந்த பூண்டு இந்த உப்பு காரம் எல்லாமே வந்து நம்ம கரண்டியால் தான் ஏற்கனவே மிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா. இப்போ கையால் இழுத்து ஃபுல்லாக நல்லா வந்து திரட்டி வர்ற அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவை வந்து நம்ம நல்லா இழுத்து பிசைஞ்சிட்டு பாதி அளவுக்கு மட்டும் மாவை முன்னாடி வச்சுருக்கேன். மீதி மாவை நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம வந்து ஒரு குலோ குலோப் ஜாமுன் சைஸ்க்கு நம்ம உருட்டி வச்சுக்கலாம். அடுப்புலையும் வந்து ஒரு பாண்லியில் எண்ணெய் வச்சு சூடாகிடுத்து அடுப்பை சூடானதுக்கப்புறம் எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். ரொம்ப பத்த பத்த காயக்கூடாது. மிதமான சூட்டில் இருக்கிற போது தான் நமக்கு கரெக்டான அளவுக்கு வெந்து நல்லா கலர் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கலாம். ஒரு பிளாஸ்டிக் கவரில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுட்டு நல்லா எண்ணெயை தடவிடலாம் அதில். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு மேலாக நம்ம திரும்பவும் இப்படி மூடிட்டு ஒரு டவராவால் இப்படி அமுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னொன்று இந்த பக்கம் வச்சுக்கலாம். நமக்கு கவர் எந்த அளவுக்கு பெருசாக இருக்கோ அந்த மாதிரி ரெண்டு மூணு கூட பண்ணிட்டு எண்ணெயில் போட்டுக்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். ஓரங்கள்லாம் நம்ம ஒரே மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஓரத்தில் கொஞ்சம் தடிமனாக இருந்ததுன்னா கையால் இந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி அப்படியே வந்துடும். பொறுமையாக நமக்கு வந்து பெரட்டி விட்டுக்கலாம். இதில் வந்து நமக்கு மேலே இந்த மாதிரி பபிள்ஸ் வராமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு ஃபோர்க் வச்சு கூட நீங்கள் லைட்டாக ஒரு ஹோல் போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு அது வந்து நல்லா வெந்து வந்துடும், கலராகவும் வரும். பெரட்டி பெரட்டி விட்டு நம்ம வந்து பொறுமையாக வேக வச்சுக்கலாம். போட்ட உடனே டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி அது வெந்து மேலே வருது இல்லையா, அந்த மாதிரி வரும்போது நாம் திருப்பி விட்டுக்கலாம். இது நல்லா ஓசை அடங்கணும். அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயோட சலசலப்பு நல்லா அடங்கினதுக்கு அப்புறம் நாம் இதை வந்து எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்து எண்ணெயை ஒட்ட வடிச்சிட்டு நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி எண்ணெயை ஃபுல்லாக வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் வந்து பண்ணிட்டு பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க. ஒவ்வொரு டைம் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி ஃபோர்க்கில் சின்னதாக அங்கங்கேயும் ஒரு இது பண்ணிட்டோம்னா நமக்கு எண்ணெய் குடிக்காமலும் இருக்கும், அதே சமயத்தில் நல்லா உள்ளுக்குள்ளேயும் வெந்திருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி தட்டிட்டு டவராவால் ப்ரெஸ் பண்ணிட்டு உப்பிண்டு வராமல் இருக்கிறதுக்காக ஃபோர்க்கால் அங்கங்கேயும் இந்த மாதிரி லேசாக இப்படி குத்தி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு உள்ளுக்குள்ளேயே நல்லா வெந்துடும். நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு பாண்லியில் கடாயில் எந்த அளவுக்கு கேப் இருக்கோ அந்த மாதிரி நம்ம நாலு மூணு அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக நம்ம பொரிச்சு எடுக்கிற போது தான் நமக்கு உள்ளேயும் வெந்திருக்கும், மேலேயும் வேகும். மாவு வந்து நம்ம பிசைகிற போது பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். தண்ணியை நிறைய விட்டுடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நம்ம பிசைகிற போது நமக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் கரெக்டான பக்குவத்துக்கு பூரி மாவு எந்த அளவுக்கு பிசைவோமோ அதே மாதிரி நாம் பிசைஞ்சிக்கலாம். இப்போ நமக்கு வந்து அந்த ஓசையெல்லாம் அடங்கி அந்த எண்ணெயோட சலசலப்புலாம் அடங்கிடுது அப்படின்னா அது இப்படி லேசாக தட்டினோம் அப்படின்னா நமக்கு அந்த மொறு மொறுன்னு ஒரு சவுண்ட் தெரியும். இப்போ எண்ணெயை வந்து ஃபுல்லாக நல்லா ஒட்டை வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம அந்த மாதிரி ஃபோர்க் வச்சு ஒரு சின்னதாக ப்ரெஸ் பண்ணி விடும்போது நமக்கு உப்பிண்டு வராமல் இருக்கும். இந்த மாதிரி திட்டமான சைஸ்க்கு நம்ம வந்து தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் தட்டிக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி எல்லா தட்டையும் வந்து தட்டிட்டோம். ரொம்பவே அருமையாக மொறு மொறுன்னு கரகரன்னு சூப்பராக இருக்குது. இப்போ ஒன்று வந்து நம்ம உடச்சிடலாம். பாருங்க, கையால் அப்படியே தொட்ட உடனே அப்படி எப்படி நொறுங்கி எடுத்து பாருங்க. ரொம்பவே அருமையாக கரகரன்னு இருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த தட்டை. இந்த மாதிரி மெத்தடில் வந்து உளுத்த மாவு இல்லாமல் பொட்டுக்கடலை மாவும் அரிசி மாவும் மட்டுமே வச்சு அருமையான வந்து தட்டை வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.